Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல பார்க்கவிருப்பது, பொதுவா இந்த லால் கிதாப் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த லால் கிதாப் பரிகாரங்கள்னா என்ன அப்படின்னா, வட இந்தியர்கள் பின்பற்றக்கூடிய சில பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. இந்த பரிகாரங்கள் பொதுவா பஞ்சாப் மாநிலத்திலிருந்து வந்தது. பஞ்சாப் மக்கள் பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரங்கள் மிகுந்த பலன் தரக்கூடியதா இருக்கு. இதுல நிறைய பேருக்கு நான் சொல்லி அவங்க இந்த பரிகாரங்களை பயன்படுத்தி நிறைய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பொதுவா இந்த பரிகாரங்களை நீங்க பயன்படுத்தும் போது வேறு எந்த ஒரு உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய எந்த கிரகத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ராசிக்கு மட்டும்தான் இந்த பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல வரக்கூடியவங்க மேஷ ராசிக்காரங்க. இந்த மேஷ ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்ப இந்த லால் கிதாப்ல என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவா எந்த ஒரு பொருளையும் இலவசமாக வாங்கக்கூடாது. இது எல்லாருக்குமே பொருந்தும். பொதுவா மேஷ ராசிக்காரவங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது இலவசமா. ரெண்டாவது, எப்பவுமே அவங்க ஒரு கர்ச்சீஃப் கையில வச்சிருக்கிறது, சிகப்பு நிற கர்ச்சீஃப் வச்சிருக்கிறது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். சிவப்பு நிறத்துல கர்ச்சீஃப் அல்லது துண்டு கூட நம்ம வச்சுக்கலாம். கையில எப்பவுமே ஒரு சிவப்பு நிற, அதாவது நீங்க வெளியில போகும்போது ஒரு சிவப்பு நிற கர்ச்சீஃப் துண்டு கையில வச்சுக்கிறது சிறப்பானதா இருக்கும். வீட்டுல எலுமிச்சம்பழ அந்த செடி, கன்று, மரம் வளர்க்க கூடாது. அப்படி வளர்த்தா மேஷராசிக்காரர்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை அது தடுக்கக்கூடியதா இருக்கும். மேஷராசிக்காரவங்க இந்த ஸ்வீட் சம்பந்தமான தானங்களை மட்டும் செய்யக்கூடாது. ஸ்வீட் ஸ்டால், பேக்கரி இந்த மாதிரி இடத்துல வேலை செய்யறது சிறப்பா இருக்காது. அடுத்து மேஷராசிக்காரவங்க எப்பவுமே அவங்களோட தாய் தந்தை, மேஷராசிக்காரவங்க எப்பவுமே அவங்க தாய் தந்தையோட காலில் விழுந்து வணங்குறது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அடுத்ததா மேஷராசிக்காரவங்க எப்பவுமே ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணீர் வச்சு அவங்க தலைக்கு பின்னாடி வச்சுக்கிறது அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்களை குறைக்கக்கூடியதா இருக்கும். இது மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். முயற்சி செஞ்சு பாருங்க.